எல்லோருக்கும் வணக்கம் இன்னைக்கு சாய் தன்ஷிகா நடித்த கௌதம் கிருஷ்ண இயக்கத்தில் செந்தில்குமார் தயாரிப்பில் யோகிடாவோட ட்ரெய்லர் லாஞ்ச் ரொம்ப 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 சூப்பராக இருந்தது சண்டை காட்சிகள் கணேஷ் மாஸ்டரோட கொரியோகிராஃபியில் தன்ஷிகா வந்து விஜயசாந்திக்கு அப்புறம் விஜயசாந்தி அப்புறம் சண்டே காட்சிகள் வந்து அவ்வளோ அவ்வளோ வந்து கன்வின்சிங்காக பண்ணக்கூடிய ஒரு ஒரு படம்னா இந்த தான் நான் நான் இந்த காட்சிகள் பார்க்கும்போது நான் பார்க்குறேன் ஏன்னா எந்த இடத்துலையும் ஒரு ரோப் ஷாட்டோ லேண்டிங் ஷாட்டோ சில இடத்துல வந்து பிசிறு தட்டோ எனக்கே அந்த மாதிரி இருக்கும் என் படத்தில் பட் இந்த படத்தில் எல்லா சண்டே காட்சிகளும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க முக்கியமாக வந்து தேசிய கோடியை பற்றி ஒரு சண்டைக் காட்சி இருக்குது அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து தேட்டருக்கு போய் பார்க்கணும் அது வந்து இட்ஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் என்ன சொல்கிறது டிஸ்கிரிப்ஷன்ஸ் ஃபார் ஃபார் த நேஷ்னல் ஃபிளாக் இது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தெரியப்படுத்தப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் முக்கியமாக ரவுடிஸ்க்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயம் முக்கியமாக வந்து பார்க்கக்கூடிய எல்லாருமே அரசியல்வாதிகளும் சரி பாமர மக்களும் சரி தேசிய கொடியோட முக்கியத்துவம் என்னன்றது இந்த பாப்பா இந்த சண்டே காட்சியில் காட்டியிருக்காங்க ஸோ ஐம் ஸோ ஹாப்பி டு பீ ஹியர் ஃபஸ்ட்டு நான் யோசிச்சு என்ன என்ன இது கூப்பிட்டாங்கன்னு ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோயினோட ட்ரைலர் லான்ச்சில் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்ருக்காங்கன்னு அப்போ அப்போ தான் தெரிஞ்சுது ரெண்டாவது விஷயம் இதில் மறைக்கிறதுக்கு இனிமேல் டைம் இல்லை எஸ் ஐ மீன் லவ் வித் த ஐ அம் கோயிங் டு மேரி தன்ஷிகா வெரி சூன் பில்டிங் முடிச்சோடனே ஐம் ஐம் கோயிங் டு மை மேரி தன்சிகா அண்ட் ஐ வ் அனவுன்ஸ் ஆன் ஸ்டேஜ் உங்களுக்கும் நான் சொல்கிறேன் தன்சிகா வில் பி மை லைஃப் பார்ட்னர் தேங்க் யூ சார்